இறுக்கி அமர்த்தி அமர்த்தி பிடிப்பினம் என்ன
ம் வந்து என்ன அவ்வளோ பிடிக்க
இப்படி வந்துட்டுது.
கருப்பட்டி இப்படி எனக்கு மிளகுத்தூள் பிடிக்காது.
தூளன்னு வச்சிருக்கிறோம். எனக்கும் பிடிக்காது.
நெல் விதைக்கிறேன்டா களைப்படுங்க வேணும், மருந்து அடிக்க வேணும்,
ம் எங்க போறீங்க?
நான் கொஞ்சம் வேலைகள் இருக்கின்றன. ஏன்
எண்ணெய் வேற வேணுமா பொருக்கா.
இது செக்கில தான் கொண்டு ஆட்டி
என்ன இப்பயே களைச்சு போட்டீங்க போல.
சரி
வெள்ள எடுத்த நீங்க?
ஒரு சுண்டு தான் எடுத்துருக்கிறோம்.
ஓ. அனைத்து உறவுகளுக்கும் அன்பு வணக்கம். நான் உங்களோட கேஜி, இது SK tamil world. இன்றைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்டா, எங்கட பாரம்பரிய எள்ளுப்பாகு செய்யறது தான் பார்க்க போறோம். எங்கட காணொளிகள்ல பார்த்துருந்தீங்கன்னா நாங்க முதல் முதலா எள்ளுப்பாகு செய்திருப்போம். ஆனா அது செய்யற முறையை வந்து நாங்க சரியான அளவீடுகளோட வடிவ காட்டையில எங்கட தமிழ் கிழவன் தாத்தா வந்து நீ கேட்க அவருக்கு கொண்டே கொடுக்கறதுக்காக தான் இந்த எள்ளுப்பாகு செய்திருந்த நாங்க. இன்றைக்கு நானும் மாமியும் வடிவா எப்படி இந்த எள்ளுப்பாகு செய்யறதுன்னு செய்முறைகளோட உங்களுக்கு காட்ட போறோம். ஆஹ் எனக்கும் ஆவலா இருக்கு, எனக்கும் சரியான விருப்பம் எள்ளுப்பாகுண்டா. ஓகே, வாங்க வீடியோக்குள்ள போய் எப்படி எள்ளுப்பாகு செய்யறேன்னு பார்க்கலாம். சரி, இன்னைக்கு என்ன செய்ய போறோம்?
இன்றைக்கு நாங்கள் எள்ளுப்பாக செய்ய போகிறோம்.
இடிக்க போறோம். என்ன அதுக்கு எள்ளு பிடாச்சு கொண்டிருக்கிறா மாமி.
விடாச்சா விடாச்சா ஒரு சுண்டு தான் எடுத்துருக்கிறோம்.
எவ்வளவு வெள்ளை எடுத்த நீங்க? ஓ, நாங்க கொஞ்சம் தானே செய்யறோம் நாங்க.
கழுவி கழுவி காய வச்ச நாங்கள் கணக்க இடிக்கே இல்லை, அது பயமா கிடக்கு இடிக்கிறதுக்கு.
ஓ, இப்ப சக்திதாசன் வாராருல இடிக்கிறதுக்கு, அதால நானும் மாமியும் தான் இடிக்க போறோம்.
சக்தி ஒழிச்சு விடுதோம். நாங்கள் ரெண்டு பேரும் தானே இப்போ சாப்பாட்டுக்காரர் இப்போ ரெண்டு பேர் ஆகட்டும்.
ஓ
அப்போ ரெண்டு பேரும் தான் இடிச்சு ரெண்டு பேரும் தனியாக சாப்பிட போகிறோம்.
ஓ, நாங்க சின்ன உரல்ல தான் இடிக்க போறோம்.
ஆமாம், இடிச்சா இடி பட மாட்டேன் ஒரு என்ன.
ஏனண்டா கொஞ்சம் தானே. இந்த சின்ன உரலுக்க போட்டு உலக்கையால தான் இடிக்க போறோம் மாமி, கொஞ்சம் மண்டத்தால.
ம்
என்ன
ம்
முதல் நாங்க ஒரு சுண்டு உள் எள்ளு எடுத்து போட்டு இடிக்கிறோம். செய்முறையை நாங்க வடிவா சொல்லுறோம்.
ம்
எள்ளை போட்டு இடிக்கிறதா முதலாவது வேலை.
காஞ்சி போச்சுன்னா
காஞ்சதால கொஞ்சம் மிடிபாடும். என்ன
ம் மாமா இடி பார்த்துட்டு பார்ப்போம்.
என்ன இப்பயே களைச்சு போட்டீங்க போல.
சரி,
சரி, இப்ப மாமி கஷ்டப்பட்டு இடிச்சோம். நான் இடிச்சு தாரதா?
ஏதோ பெரிய உடலுக்கு அடிக்கிற மாதிரி இடிக்க வாங்க இடிக்க வாங்கன்னு சொல்றீங்க.
உதே கஷ்டம்தான்.
இதே இல்லை அடிக்கணும், இதே இல்லை அடிக்கணும். என்ன உலகம் அடிக்கிறது?
சக்தி இப்ப செகண்ட் ட்ரிப் போக ரெடி ஆகி நிக்கிறார்.
நித்திர கொண்டு உண்மையா நித்திர வருது.
சக்தி நித்திர கொள்ள கொள்ள யாரோ ஒடுக்கினோம்.
தேங்காய் இது என்ன இது இது மாறிக்கிறது.
இது காஞ்சி விட்டது. எண்ணெய் வேணுமா பொதுக்கா?
இதை செக்கில வீசா கொண்டு ஆட்டி எண்ணெயும் எடுத்து போட்டு புண்ணாங்கையும் எடுத்தான் செய்யுங்க.
அது முன்னா
என்னதான் சக்தி, இந்த நாங்க தமிழ் கிழவன் தாத்தாக்கு செஞ்ச நாங்களே அப்ப எண்ணெய் வ- வந்ததல்லே.
ஆ.
அப்படி இப்படி படையில அண்டைக்கு நாங்க செய்ய என்ன அது நல்லா காஞ்சு விட்டது.
ஓ, அப்படியே எண்ணெய் எண்ணெய் வர வேணும்.
என்ன பொ- பொத்தி பிடிக்க பிடிக்க புளிக்குமா மண்ணை.
ஓ, சக்தி நெடிச்சு தந்துட்டு வேகமா போப்புறேன்.
கொஞ்சம் நோகாடி கடவுள் அப்படி அப்-
வேகமாடிங்க. அப்ப ச- எள்ளில என்ன நன்மைகள் இருக்கு சொல்லுங்க பாப்போம்.
எள்ளுண்டாலே நன்மைதான்.
என்னதான் ஆனா
ம்.
எள்ளுண்டாலே என்ன?
கொட்டுண்டா பொறுக்கல, அது ஒரு தீமை.
எள்ளு இது என்ன இதை சுத்தி வேற ஏதோ கொட்டு கிடக்கு.
அது பிடச்சவா இப்ப
அது பிடாக்க நாங்க
ஆ. எள்ளு.
அப்ப கொண்டாம
எள்ளண்டாலே வேற லெவல்.
ம்.
எள்ளு நல்லெண்ணெயில கொழுப்பும் இல்ல.
ஓ, எள்ளு கொ- கொலஸ்ட்ரால் இருக்கிறாங்க, நல்லெண்ணெய் வைக்கணும்.
ஓ, தாராளமா நல்லெண்ணெய் பாவிக்கலாம், விலை கூட.
ஆனா விலையும் கூட என்ன?
ரெண்டாயிரம் ரூபாய் மண்டைக்கு
வயலுக்கு தோட்டம் செய்யறது நான் தான் நெல் விதைக்கிறத விட எள்ளு விதைக்கிறலாம் இந்த தோட்டம் செய்யறது சொன்னவா.
அது என்ன பிரச்சனைண்டா, இறைக்க தேவையில்லை. ஒரு ரப்பு ரெண்டு ரப்பு மழை இல்லாட்டி
ஆ.
பிறகு அதை அறுவடை செஞ்சு கொண்டு வந்து படுற பாடு.
நான் இறைக்க நான் இறைக்க.
நான் அடிக்கடிக்க நல்லா கிடக்கும். பிறகு பிரச்சனை இடியும் நான் இந்த ம், நன்றி.
எங்க போறீங்க?
எனக்கு கொஞ்சம் வேலைகள் இருக்கின்றன.
இந்த என்ன சாப்பாடு
என்ன என்ன பொதுப்பணியே எனக்கு அர்ப்பணி, அஹ் சிவபணி அது.
இப்படியே புளிய கொண்டு திரியுங்கோ. இன்றைக்கு நாங்க இந்த எள்ளுப்பா எந்த அளத்துல அடிப்போம்னு எங்களுக்கு தெரியல. சக்திதாசன், நீங்க இப்படி நடுத்தெருவில் எங்களை விட்டுட்டு போறது பிள்ளையா?
என்ன ஒரு பெரிய வேலை சரி, அப்படி இப்படி வேலை ஒரு நிமிஷத்துக்குள்ள செய்து போட்டு போடுவான்.
ம் நான்
நீங்க சும்மா
நீங்க கவனம், தொண்டை நாளைக்கு கதை படுதோ தெரியா.
ஓ, கொ- கொஞ்சம் போட்டு நாளை போட்டு.
சக்தி இப்படியே எங்களை கலட்டி விட்டுட்டு போடுவார் என்ன?
இந்த உள்ள விதைக்க நான் பட்ட பாடு செலவு வேலை இல்லை.
ம் ம்
நெல் விதைக்கிறேன்டா களப்படுங்க வேணும், மருந்து அடிக்க வேணும், அவைக்கு பின்னால திரியணும், வேலைக்கார தேடி திரியணும்.
ம்
நான் வேலைக்கார வரானே. இப்ப இது சும்மா எரிஞ்சு போட்டு வாராதான் உழுதும் வேணுமெண்டா மழை இல்லாட்டி ரெண்டு ரப்பரைக்கெல்லாம்
ஆ ம்
மற்றும்படி இது பொன் விளையிற காசு அரை சாமான்.
எப்படி வந்துட்டுது இந்த பதத்துக்கு? இன்னும் நல்லா அடிக்க வேணுமோ?
இதுக்குத்தானே பயந்த நாங்க, இதுக்குத்தானே பயந்த நாங்க.
சரிதாங்க,
சரி சரி
நான் முடிச்சுப்பா.
வேண்டாம் வேண்டாம்.
இதுக்கு சீனியும் சில பேர் போடுறவையாமே கருப்பட்டியோட. நாங்க இன்றைக்கு இந்த கருப்பட்டி பனை வெல்லம் தான் எடுத்திருக்கிறோம். எவ்வளவுன்னா கா கிலோ, ஒரு சுண்டு எள்ளுக்கு கா கிலோ போட போறோம்.
இது காசு
பிறகு இனிப்பை பார்த்துட்டு வேணுமெண்டா சீனி போடுவோம்.
சரி காணும் கால் கிலோ காணுமா?
இது காணும் என்ன?
ஒரு தானே போட்டு கொஞ்சம் கொஞ்சம்.
இது நல்லா அடிபட்ட அப்புறம் இதுகள் போட்டு அடிக்கணுமோ?
ஓ அடிபட்டு விட்டு
வேற என்ன மிளகு சீரகத்தூளும் போடுறது. நாங்க மிளகு தூள் சீரகத்தூள்னு வச்சிருக்கிறோம்.
எனக்கு மிளகு தூள் பிடிக்காது.
எனக்கும் பிடிக்காது. எனக்கும் வெள்ளுப்பாகுக்குள்ள அது இருந்தா பிடிக்காது. அப்ப போடாம அடிப்போமே.
போட வேணும், முறையா செய்வோம். எங்களை பிடிக்காதண்டா போல.
இதுவும் நாங்கள் முதல் தமிழ் கிழவன் தாத்தாக்கு இடிக்க மாமிய காட்டி இருக்க மாட்டோம். என்ன அப்பவே நினைச்ச நாங்க வீடியோ ஒரு நாள் எடுத்து போடணுமெண்டு.
ம்
இன்றைக்கு யோசிச்சோம். சரி சார், அப்ப கொஞ்சம் தான் எடுத்த நாங்க.
அப்ப வீடியோ எடுக்கல போடக்க.
அந்த முறையால் வடிவ அடுக்கையில இடிச்சதை மட்டும் எடுத்த நாங்க.
ம்
பிறகு இன்றைய யோசிச்சுட்டேன், இனி சக்திக்காக வெயிட் பண்றது சரிப்பட்டு வராது. இப்ப தேர் இருபத்தி நாலாம் தேதி தேர், இருபத்தஞ்சு தீர்த்தம், அது வரைக்கும் அவரை நாங்க
மழை பிடிக்கல, கயிறு எறிஞ்சாலும் இந்த பத்தில விட மாட்டேன்.
அப்ப நாங்களே இடிப்போம் வந்துட்டு. பாருங்க, இப்ப ஒரு அஞ்சு இடி இடிச்சிருப்பாரு. நேரம் போதாமன்னு சொல்லிட்டு போ.
நான் யோசிச்சா கள்ள நேரம் ஆளை பிடிக்கலாம்ட்டு அவர் அப்படி இருக்க போகணும்.
நானும் அப்படித்தான். அவர் படுத்திருக்கேங்க நாங்க தொடங்கினா.
இது போட்டால் வருவார், சத்தம் கேட்டா வருவார்ன்னு நினைச்சாது. அவர் வேற உடம்பு வந்து போன் வந்து விட்டு நாங்க போனோம் வந்து
ஓ, நான் நினைச்சேன் நான் அவர் நித்திரியா இருக்கேங்க நாங்க தொடங்கினோம்டா. பிறகு இடிக்கிற கட்டத்துல ஒரு மணித்தியாலத்துல எழுப்ப சொன்னவர். அப்ப கூப்பிட்டு இடிக்கலாம். அத யாரோ போன் பண்ணிட்டு நம்ம அதுக்குள்ள இங்க எந்த பதத்துல இடிபட்டுட்டு பாருங்க நீங்க, ஏன்னா பார்க்க தெரியாது. உருட்டலாமா? ஆனா அது கல் இருக்குது.
இருக்குன்னா
இனி அப்ப சர்க்கரை போடலாம்
போட்டோம் போடுவோம் போடுவோம் அடிப்போம் கொஞ்சம் தான்.
கொஞ்சம். ஆனா கொஞ்சம் போட்டபடியா ஈஸி போல என்ன அடி கஷ்டம்தான்.
ம் வேணாம், இந்த இதெல்லாம் சின்ன ஒரு
உம் நாங்க மற்றவர்களுக்கு ஏன் போடலண்டா, அதுக்கு பிறாலும் அந்த கிடங்குகள் மாதிரி இருக்குதானே, கணக்க அடிக்கிறேன்னா அதுக்குதான் போட்டு அடிக்க வேணும்.
அது எல்லா இடம் பிராளம். அவன் இந்த பொக்குனு உராலன்னு சொல்லி இந்த அரிசி தட்டுற உரால் அதன்றால் அடியில கிடக்கும், அடிக்க அடிக்க அதுலயே விழும்.
உம் ஆஹ் ஆஹ்
இது திட்ட உரால் தெறிக்கு இது கொட்டுண்டா பாகண்டைமா கொட்டுண்டாமா.
உங்களுக்கு எப்படி வந்துட்டுதண்டு நல்ல பதமா வந்துட்டேனா? இங்க இப்படி வந்துட்டுது.
கருப்பட்டி இப்படி அந்த ஓலை குட்டானில இருக்காமலுக்கு பேக்கில் வந்திருக்கு.
ஓ, கருப்பட்டி.
நிறைய கருப்பட்டி நிறைய போல அடாக்கு நல்லா இனிக்க போதும்.
ஓ, நல்லா இருக்கும். அதுதான் இனி கருப்பட்டியையும் போட்டுட்டு நாங்கள் வடிவ அடிப்போம்.
ம் இடிப்போம்.
என்ன அந்த சீரகம் அதுகளும் இப்பயே போடுறது.
இடிக்க ஒரு இடிச்சு இல்லை போட்டு பிடிப்போம். சரி மிளகு
ஓ, ஒரே அடியா போட்டு அடிப்போம். மிளகு தூள் போட்டுட்டோம். இனி கொஞ்சம் நச்சீரகத்தூள் போட்டுட்டு இனி இடிக்க வேண்டியதுதான்.
நச்சீராத்தம். சரி முக்கியம் சாமான போட்டாச்சு.
ம் இனிதான் கஷ்டம் என்ன, இழுக்கும் ஒட்டி ஒட்டி.
இழுக்கு இழுக்குது பத்தாது ஒரு எள்ளு.
சின்ன பிள்ளை விளையாட்டு தானே எங்கட விளையாட்டு.
என்ன மாதிரி வேற ஸ்டார்ட் பண்ணுதேனா?
ம் சர்க்கரையோட சேர்ந்து சும்மா
ஆனா நாங்க முந்தி என்ன செய்தாலும் கண வாசம் வருது.
மணக்குது என்ன எள்ளுப்பாகு மணம்.
முந்தி என்ன செய்தாலும் கணக்கவே செய்வோம்.
ம்
இப்ப எல்லாரும் பிரிஞ்சு பிரிஞ்சு போட்டினா நானும் சக்தியும் மாமியும் தான் மிஞ்சி இருக்கிறோம். அதால புதுசா இருக்குது எல்லாம். நாங்க கொஞ்சம் கொஞ்சமா செய்யறது. நல்ல வெல்லம் என்ன.
ம் கணக்க போல.
உம் பாத்தீங்கன்னா எங்களுக்கு முடிவு கட்டத்துல நிக்கிறோம் என்ன.
ம்
நல்லா இடிச்சிட்டோம். எண்ணெய் கசிஞ்சு வருது என்ன.
ம் ம்
ம்
சரி இறக்குவோம்.
ஓ சரி, இப்ப இடிச்சாச்சுது உருட்டினா சரி என்ன.
எல்லாம் உருட்டுனாச்சு. இங்கே உருட்டுனா சரி.
ம்
இந்த எண்ணெய் இப்படி உருட்டைக்கு எண்ணெய் வரைக்கும் தெரியும் முடிபட்டதோ ஒடிபடையில உண்டு எண்ணெய் கசிக்கிட்டு எங்களை கன நேரம் உருட்ட நேரம் போதும். அதனால் ஏலக்கூடிய அளவுக்கு செய்வோம்.
நல்ல வடிவா வந்துட்டுது.
நல்ல வடிவம் வந்துட்டு. ம் சரி உருட்டி போ வச்சுட்டு இனி அடுத்தது.
நானும் உருட்ட போறேனா பாரேன்.
ம் ஆ மினுங்குது.
ம் இதுல என்னன்னா நாங்க இடிச்சு கொண்டு இருக்க சர்க்கரை கூடிட்டுது என்ன. டேஸ்ட் பண்ணி பாக்க கூடி நல்ல இனிப்பு கூட இருந்தது.
ம் சர்க்கரை கொஞ்சம் கூடி போடும். ம்
அப்ப இன்னும் ஒரு அரைப்பேணி வருமோ, அரைப்பேணி எள்ளு நாங்க திருப்பி போட்டு இடிச்ச நாங்க.
அரை பண்ண திரும்ப போட்டு அடித்தேன் நாங்கள்.
இடிச்சிட்டு திருப்பி அந்த இடிச்சதை அதுக்குள்ள போட்டு இடிச்ச நாங்க. அப்ப ஒரு ஒன்றரை கப் இல்லாட்டி ரெண்டு சுண்டு எள்ளுக்கு கால் கிலோ சர்க்கரை காணும்.
ரெண்டு சுண்டுக்கு கால் கிலோ காணும். ஆனால் இது போதுமானது. இது கணக்காக இருக்கு எங்களுக்கு.
ஆஹ் நான் நினைச்சேன்னா இது காணாம வரும், சர்க்கரை காணாம, சர்க்கரை இல்ல வெல்லம் என்ன கருப்பட்டி காணாம வரும்.
காணாதண்டല്ലോ நாங்கள் நினைச்சது. ம் ம் கருப்பட்டி.
சீனி போட வேணுமெண்டெல்லாம் பிளான் பண்ணினாங்க.
ம்
இதை இறுக்கி அமர்த்தி அமர்த்தி பிடிப்பினோம் என்ன.
ம் அவன்ட்டு என்ன ஒழுகும், பிடிக்க பிடிக்க என்ன ஒழுகும். ஆனால் எங்களோட அடிகள் காணாது போல அங்கடாக்குது. ரெண்டாலும் என்ன வருது பசி.
ஓ கசியுது. நாங்க திருப்பி ரெண்டாந்தரம் இல்ல எள்ளு போட்டோம் நாங்க, அதால கொஞ்சம்.
ம் அதெல்லாம்
ஆனா பரவாயில்ல, அந்த எள்ளுக்கு அடிப்படைக்க நல்ல டேஸ்டா இருக்கு.
ம்
இங்க நான் நீங்க சொன்ன மாதிரி பிடிக்க பிடிக்க
என்ன வேறு
இப்ப நாங்கள் எங்கட ஒன்றரை கப் இதுல எத்தனை எள்ளு உருண்டை எள்ளு பா வருதுன்னு பார்ப்போம்.
ஒன்றரை சுண்டு.
சக்தி இரவே வந்து கேட்பாரு, எங்க எள்ளுப்பாக எடுத்தாங்க.
ம். அவர் எத்தனை மணிக்கு வாராரோ, நித்திர அரைப்பில் வாராரோ.
ம்
நான் கொஞ்சம் பெருசா படி நான் கொஞ்சம் பெருசா படிக்கிறேன் போல.
கைதான் நோவும் என்ன. ஆனா பெருசா பிடிச்சாதான் நல்லா டப்புன்னு முடியும்.
ம்.
நாங்க எங்களுக்கு தானே சாப்பிடுறதுக்கு, அதால இப்படியும் பிடிக்கலாம்.
ஆனா இருக்கும், கன நாளைக்கு இருக்கும்.
ஓ, இது பலதாம இருக்கும் என்ன.
ம்.
எள்ள வச்சா இவ்வளவு செய்யலாம் என்ன.
இவ்வளவு செய்யலாம், இவ்வளவு நன்மையான வரும்.
ம் உடம்புக்கு நல்லா.
ம். ஆனா அநேகமாக ஆக்கள் விதைக்கிற இல்லை. இது காணியை உறிஞ்சி போடும், காணி பசலையை உறிஞ்சி போடும்.
ஆ அப்ப நீங்க விதைக்கிற நீங்க.
நான் இது மட்டும் தானே, நெல்லு மிருகம் தானே செய்கிறேன். இங்கே
ம் கன நேரமா பிடிச்சோன்னு அப்படியே வலியுதுன்னு.
ம் என்ன டைம்?
கடைசி என்ன
கடைசி உருண்டை உருட்டியாச்சு. சரி,
ரொட்டியாட்டு பாப்போம் எள்ளுப்பாக. இங்க வேறங்கோ.
என்ன எப்படியோ புளியுது.
ம் வேற லெவலா தான் இருக்க போகுது. சரி, நாங்கட எள்ளுப்பாக ரெடி ஆயிட்டு நீ சாப்பிட்டு பார்ப்போம் என்ன எப்படி இருக்குன்னு.
ம் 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 மிளகு சீரகம் போட்டால் தெரியல, நல்ல கணக்கா இல்லாம இருக்கும்.
ம் சிலவிட கூடிடும் மிளகு சீரகம், அதுதான் நான் போட விரும்புறேன்.
மிளகு சீரகம் பிடிக்காதவங்களுக்கு ம் அது போட்டதா தெரியல, இனிப்பும் எல்லாம் கணக்கா வருது.
ம் நல்லா இருக்கும்.
ம். எனக்கு அநேகமாக ஆக்கள் தர்றது பிடிக்காது.
நாங்க செய்யற நல்லா.
ஆக்கள் தர்றது என்னன்னு தெரியாது. ஒன்று மிளகு சீரகம் இருக்கும், ஒன்று புளிப்புத்தன்மை இருக்கும்.
ம் இது ஈஸியான முறையும்.
அதால தான் நான் இந்த வெறுக்கிறது இதுகளை. ஆனா நல்லா இருக்குது.
ம் இது நல்ல ஈஸியான முறை நாங்க செய்யறது. சில பேர் கணக்க வித்தியாசமா செய்யறவ, சுடுதண்ணியும் சில பேர் விடுறவ.
ம் உடனே சரி சாப்பிடும். சுடுதண்ணி முறையோ அதான் பழுதாகிறதா வேண்டிய
ம்
இந்த ஒரு மாதத்தே கிடக்குமோ?
இருக்குமான்னு நினைக்கிறேன்.
நான் வெளிநாட்டால கொடுத்துக்கிட்டதோ ஒரு மாதத்தை கிடக்கும்னு தான் நினைக்கிறோம்.
ம் நல்லா இருக்கும். உண்மையா நாங்க செய்யறத நாங்களே சொல்லக்கூடாதுதான், என்ன செய்யற நல்லா இருக்கு. இந்த முறை ஒரு ஈஸி முறை.
ம்.
நான் வேறையாக்கள் முறையெல்லாம் பார்த்திருக்கிறேன், கொஞ்சம் கஷ்டமா செய்யற மாதிரி இருக்கிறது மற்றாக்கள்.
இடிக்கிறதான் சரியான கஷ்டம். ஆனா இடி இதை விட இன்னும் இடிக்க வேணுமா?
ஓ ஆனா எங்களுக்கு அந்த இடைக்கிடை எள் இருக்கிறது பிடிச்சிருக்கு, நல்ல டேஸ்டா இருக்கு.
ம்.
இப்படி இந்த முறையில நீங்கள் மெல்லு பாகு செய்து பார்த்துட்டு சொல்லுங்க எப்படி இருக்கு எங்களுக்கு.
உம் உடல் இல்லாதாக்கள் இப்ப மிக்சியில எல்லாம் அரைக்கிறவ உருளும்.
அது உருளுமா? அந்த எண்ணெய் சேர்ந்து உருளும் எண்ணெய்.
ஆனா உம் உருளுறதா. ஆனா கூடுதலானாக்கள் நான் பார்த்ததுக்கு வெளிநாட்டுல உரல் இல்லாதாக்கள் மிக்சிலாம் செய்யறீங்க. செய்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இன்னும் ஒரு வேறு லெவல் வீடியோவில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கிறார்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறோம். பாய்.